பீகாரைச் சேர்ந்த மாணவி 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் தமிழில் 93 மதிப்பெண்கள் பெற்று அசத்தியுள்ளார். ஆசிரியர்கள் கேக் வெட்டி தங்கள் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
மருத்துவம் படிக்க உள்ளதாகவும் நீட் தேர்விற்கு அரசு உதவ மாணவி கோரிக்கை. சென்னை பொழிச்சலூர் அடுத்த கவுல் பஜாரில் பீகாரைச் சேர்ந்த தனஞ்சய் திவாரி, ரீனா தேவி தம்பதி வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு 3 பெண் பிள்ளைகள், ரியா குமாரி, ஜியா குமாரி, சுப்ரியா குமாரி. இவர்கள் 3 பேரும் கவுல் பஜார் அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். கடந்த 2009ஆம் ஆண்டு தந்தை தமிழ்நாட்டிற்கு வேலை தேடி வந்துள்ளார். அப்போது முதல் தற்போது வரை வெல்டிங் வேலை செய்து வருகிறார். தாய் மருத்துவ நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வருகிறார். அடிக்கடி சொந்த ஊர் செல்ல சிரமமாக இருந்ததால் குடும்பத்துடன் இங்கேயே தங்கி அரசு பள்ளியில் பிள்ளைகளை சேர்த்து தமிழ் வழி கல்வியில் படிக்க வைத்துள்ளார். இதில் இரண்டாவது மகள் அரசு பள்ளியில் ஆங்கில வழி கல்வி பயின்று வருகிறார். நேற்று வெளியான 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் அந்த மாணவி தமிழில் எடுத்த மதிப்பெண் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. தமிழில் 93 மதிப்பெண்களும், ஆங்கிலத்தில் 99 மதிப்பெண்களும், கணிதத்தில் 89 மதிப்பெண்களும், அறிவியலில் 87 மதிப்பெண்களும், சமூக அறிவியல் 99 மதிப்பெண்கள் என மொத்தம் 467 மதிப்பெண்கள் பெற்றுள்ளார். பீகாரை சேர்ந்த மாணவி தமிழில் 93 மதிப்பெண்கள் எடுத்து சாதனை புரிந்துள்ளார். இதனை கொண்டாடும் வகையில் பள்ளி ஆசிரியர்கள் மாணவியின் வீட்டிற்கு சென்று கேக் வெட்டி சால்வை அணிவித்து மாணவியை வாழ்த்தி பாராட்டினர். மாணவி ஜியா குமாரியிடம் பேசியதில் அவருக்கு ஆரம்பத்தில் தமிழ் படிக்கவும் புரிந்து கொள்ளவும் சற்று சிரமமாக இருந்ததாகவும், ஆசிரியர்கள், மாணவர்கள், பெற்றோர், சமூகத்தின் ஒத்துழைப்பால் நாளடைவில் தமிழ் எளிமையாக இனிமையாக மாறிவிட்டது. படித்து மருத்துவராகி சேவை புரிய இருப்பதாகவும், நீட் தேர்விற்கு அரசு உதவி புரிய வேண்டும் என கோரிக்கை வைத்தார். தமிழக அரசின் மதிய உணவு திட்டம், இலவச திட்டங்கள் மிகவும் பயனுள்ளதாக இருந்ததாகவும் பெருமிதத்தோடு கூறினார்.
என் பேர் வந்து ஜியாகுமாரி. நான் வந்து பீகார்லேருந்து இங்கே வந்திக்கிறேன். இங்கே வந்ததுக்கப்புறம் நான் என் ஸ்கூல் பேர் வந்து கவர்மெண்ட் ஹை ஸ்கூல் கவுல் பஜார். பிரைமரி ஸ்கூலோ கவர்மெண்ட் இது பிரைமரி ஸ்கூலோ ஹை ஸ்கூலோ நான் கவர்மெண்ட்டில் தான் படித்தேன் நான். எங்கள் அப்பா வந்து வெல்டிங் வேலை செய்வார். எங்கள் அம்மா வந்து மெடிக்கல் கம்பெனியில் வேலை செய்வாங்க. ஹிந்தி வந்து என் மதர் டங்கு. ஹிந்திலேருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் ஆகுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. அது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. எப்படி அந்த லாங்குவேஜ்லேருந்து வேறு லாங்குவேஜாக எனக்கு சேஞ்ச் ஆகணும். அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்காக teachers, parents and colleagues, friends எல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. எப்படி இந்த இந்த லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் ஆகுறதுக்கு டீச்சர்ஸ் வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வச்சுட்டு special class, mid day meal scheme, நான் முதல்வன் திட்டம் அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தாங்க என் கூட. Because friends ரொம்ப நல்லா டிஸ்கிரிமினேஷன் பார்க்கல அவங்க. டிஸ்கிரிமினேஷன்னா நான் வேறு நாட்டிலேருந்து வந்துட்டு இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு அவங்க டிஸ்கிரிமினேஷன் எனக்கு பண்ணலை. அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும் அவங்க கூட பேசுறது. அப்படிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க அவங்க. ஏதாவது இது சின்ன வேர்டுக்கு மீனிங் தெரியலன்னா அவங்க கிட்ட கேட்குறது ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டேன் நான்.
டீச்சர்ஸ்லாம் எப்படி
டீச்சர்ஸ் வந்து ரொம்ப நல்லா கோச்சிங் பண்ணாங்க. காலைல ஸ்பெஷல் கிளாஸ், மதியம் ஸ்பெஷல் கிளாஸு, இந்த இலக்கணத்தில் மிஸ்டேக்லாம் வரக்கூடாது அது, அதுக்கப்புறம் பகுபத உறுப்பிலக்கணம், அதுக்கப்புறம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் நான் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் மிஸ் ரொம்ப நல்லா எஃபோர்ட் பண்ணாங்க எனக்கு.
உங்க அப்பா அம்மாலாம் எப்படி இந்த மாதிரி
எங்கள் அம்மா அப்பா வந்து ரொம்ப நல்லா சப்போர்ட்டிவாக தான் பிஹேவ் பண்ணாங்க. நீ வந்து இப்போ இந்த இடத்துல இருக்கிற, இப்போ நீ இதை படிச்சிரு, because இப்போ வேற நான் இப்போ நான் என் இது பீகார்லேயே போனேன்னா கஷ்டமாக இருக்கும் இப்போது. Because அந்த தமிழ் லாங்குவேஜை விட்டு வேறு லாங்குவேஜில் ட்ரான்ஸ்லேட் ஆகுறதுக்கு எனக்கும் கொஞ்சம் டைம் ஆகும். இப்போ நான் இந்த இடத்துல 10th standard வரைக்கும் படிச்சிட்டேன் நான். ஸோ அதுக்காக ஃபுல்லாக டாக்டர் ஆனதுக்கப்புறம் நான் இங்கேருந்து போவேன்.
அங்கே படிச்சு இங்கே படிச்சு எப்படி
ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. Because அந்த இடத்துல வந்து நான் ஃபுல்லாக படிக்க முடியல என்னால், அதுக்குள்ளே நான் இந்த இடத்துல மைக்ரேட் ஆகிட்டேன். ஸோ அதுக்காக அதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது எனக்கு. Because N native place அது.
ஹிந்திக்கும் தமிழுக்கும் எவ்வளோ வித்தியாசம்?
ஹிந்திக்கு தமிழுக்கு ரொம்பவே வித்தியாசம் இருக்குது. Because ஹிந்தியில் வந்து என் நேட்டிவ், அது என் மதர் டங், அது கஷ்டம், அதெல்லாம் ஒரு கஷ்டமாகவே இல்லை எனக்கு. பட் இந்த லாங்குவேஜ் வந்து ரொம்ப ஹார்டாக இருந்தது எனக்கு கற்றுக்கிறதுக்கு. ஆமாம்.
உன்னோட ஏம் என்ன?
என் எய்ம் வந்து டாக்டர் ஆகுறது எய்ம்.
உங்கள் பேரண்ட்ஸ்
என் பேரண்ட்ஸ்லாம் நல்லா சப்போர்ட் தான் பண்ணுறாங்க, நீ ஆகு அப்படி தான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க.
அப்படின்னா
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா தான் சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க என் கூட. எனக்கு எதுவுமே ஒரு சின்ன வேர்டு அந்த மாதிரிலாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க அவங்க அது சொல்லிக் கொடுக்குறதுக்காக.
மேக்ஸு இந்த இதெல்லாம் எப்படிங்க
மேக்ஸ்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்தது. Because அதெல்லாம் ஒன்லி மைண்ட் கேம் தான் மேக்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்காக.
ம்.
அதெல்லாம் ரொம்ப ஈஸியாக இருந்தது. சயின்ஸ் மிஸ்லாம் ரொம்ப எஃபர்ட் பண்ணாங்க படிக்கிறதுக்காக. சயின்ஸ்லாம் மிஸ்ஸு ரொம்ப நல்லாவே எஃபர்ட் பண்ணாங்க. எப்போவும் ஸ்பெஷல் கிளாஸ்லாம் காலைல ஃபஸ்ட்டு சயின்ஸ் மிஸ்ஸு, சோஷியலு, இங்கிலீஷ்லாம் ரொம்ப எஃபர்ட் பண்ணாங்க அவங்க.
ம். மார்க்
என் மார்க் வந்து தமிழில் 93, இங்கிலீஷில் 99, மேக்ஸில் 89, சயின்ஸில் வந்து 87, சோஷியல் சயின்ஸில் 99 மார்க்கு. ஓவரால் 467.
தமிழ் உனக்கு பிடிச்ச விஷயம்?
தமிழில் வந்து எனக்கு திருக்குறள் ரொம்பவே பிடிக்கும். அந்த திருக்குறள் because Thirukkural வந்து எங்கள் லைஃப்பை ரிஃப்ளெக்ட் பண்ணும் அது. ஸோ அதுக்காக எப்படி நம்ம வாழணும் அதெல்லாம் திருக்குறள் நம்மளுக்கு சொல்லும். அதில் எனக்கு பிடிச்ச திருக்குறள் வந்து முயற்சி திருவினையாக்கும், முயற்சியின்மை இன்மை புகுத்திவிடும். Because முயற்சி தான் எல்லாமே. முயற்சி இல்லைன்னா உங்களாலே முடியாது. ஒரு வேலையை எடுத்துட்டிங்கன்னா அதில் ஃபுல்லாக முயற்சி பண்ணணும். அதுதான் எனக்கு.
உன் பேர்?
ம் ஜியாகுமாரி.
ஆ.